குர்பத்வந்த் சிங் பன்னோனை கொல்ல சதி, இந்தியா அமெரிக்கா இடையிலான சர்ச்சை. அமெரிக்காவில் இந்தியாவின் முன்னாள் RAW அதிகாரி விகாஷ் யாதவ் மீது காலிஸ்தான் ஆதரவாளர் குர்பத்வந்த் சிங் பன்னோனை கொல்ல சதி செய்ததாக குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது சர்வதேச அளவில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்க நீதித்துறை மற்றும் FBI ஆகியவை இதற்கு முன்னணி வகித்துள்ளன. இந்த சம்பவம் இந்திய அரசியல், உளவுத்துறை நடவடிக்கைகள் மற்றும் வெளிநாட்டு ஆபரேஷன்கள் குறித்த விவாதங்களை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. காலிஸ்தான் பிரச்சாரம் மற்றும் பன்னூனின் முக்கியத்துவம். குர்பத்வந்த் சிங் பன்னூன் அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞராகவும் காலிஸ்தான் பிரிவினை இயக்கத்தின் ஆதரவாளராகவும் இருக்கும் பன்னூன் சீக்கியர்களுக்கான நீதி அமைப்பின் ஆலோசகராக உள்ளார். இந்த அமைப்பு பஞ்சாபை இந்தியாவிலிருந்து பிரித்து காலிஸ்தான் என்ற தனி நாடு உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இதன் மூலம் இந்திய அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களை நடத்தி வந்துள்ள பன்னூன் இந்திய அரசால் தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். தீவிரவாத நடவடிக்கைகள், காலிஸ்தான் இயக்கத்தை நியாயப்படுத்தி இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரங்களை வெளிநாடுகளில் இருந்து நடத்தி வந்த பன்னூன் இந்திய உளவுத்துறையின் கண்காணிப்பில் இருந்து வந்தார். கனடா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இவர் சமூகத்தில் வெளிப்படையாக செயல்பட்டார். விகாஷ் யாதவ் மீது அமெரிக்க நீதித்துறை கூறிய குற்றச்சாட்டுகள். கொலை சதித்திட்டம். அமெரிக்க நீதித்துறையின் குற்றப்பத்திரிகையில் விகாஷ் யாதவ் பன்னூனை கொல்ல ஒரு வாடகை கொலைகாரனை தொடர்பு கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. அவர் பன்னூனை கொல்ல சதி திட்டம் தீட்டியதோடு இதற்காக பணமாக 1 லட்சம் அமெரிக்க டாலர் வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டார். முன் பணமாக 15,000 அமெரிக்க டாலர் கொடுத்தது குறித்தும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. நிகில் குப்தாவின் பங்கு. செக் குடியரசில் கைது செய்யப்பட்ட நிகில் குப்தா என்ற மற்றொரு நபர் விகாஷ் யாதவின் நெருங்கிய துணையாக கருதப்படுகிறார். குப்தாவும் பன்னூனை கொல்ல திட்டமிட்டு கொலை முயற்சியில் பங்கு பெற்றதாக குற்றவியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சதி காட்சிப்படுத்தல். இருவரும் பன்னூனை கொல்லும் பணியில் ஈடுபட அமெரிக்காவில் உள்ள ஒரு நபரிடம் தொடர்பு கொண்டு சதி திட்டத்தை மேற்கொண்டதாக அமெரிக்க குற்றப்பத்திரிகை குறிப்பிடுகிறது. இந்நடவடிக்கை மற்றும் வெளியுறவு. தேடப்படும் குற்றவாளி விகாஷ் யாதவ் தற்போது அமெரிக்கா மற்றும் சர்வதேச அளவில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். FBI இயக்குநர் கிறிஸ்டோபர் ரே வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்க அரசியலமைப்பு பாதுகாக்கும் உரிமைகளை பயன்படுத்துவதற்காக அமெரிக்காவில் வசிப்பவர்களை தாக்குவதற்கான முயற்சிகளை அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ளார். FBI நடவடிக்கை. பன்னூனை கொல்ல முயற்சியால் வெளிப்படும் திட்டம் அமெரிக்காவில் அரசியல் பாதுகாப்பு முறைகளை புறக்கணிக்கும் நடவடிக்கையாக இருப்பதால் FBI இந்த வழக்கில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்திய அரசின் பதில். அரசியல் மற்றும் பாதுகாப்பு துறை நிலை. இந்திய அரசின் சார்பில் வெளியுறவு துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், விகாஷ் யாதவ் இந்திய அரசு பணியில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் அவர் செய்த செயல்களில் இந்திய அரசின் எந்தவிதமான பங்கும் இல்லை எனவும் கூறியுள்ளார். அமெரிக்க தகவல்களின் ஆய்வு. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா பகிர்ந்த தகவல்களை ஆராய ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது இந்திய அரசின் முறையான எதிர்வினையாக கருதப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
அவதானிக்க வேண்டிய அம்சங்கள்: தூண்டுதல் மற்றும் திட்டமிட்ட கொலை முயற்சி. பன்னூனை கொல்ல சதி செய்ய ஒரு பண மோசடி மற்றும் கொலை திட்டம் இதுவரை முந்தைய நிகழ்வுகளுடன் ஒப்பிடும்போது அதிகளவான சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. கட்டமைப்பு மற்றும் தண்டனை. விகாஷ் யாதவ் மீது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 20 ஆண்டுகள் விதிக்கப்படலாம். சர்வதேச உறவுகள். இந்த சம்பவம் இந்தியா அமெரிக்க உறவுகளுக்கும் ஒரு சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் இரு நாடுகளுக்குள்ளான எதிர்பார்ப்புகளை சீர்குலைக்கும் வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. சர்ச்சையின் பின்னணி. காலிஸ்தான் பிரச்சாரம் இந்திய அரசியலிலும் வெளிநாட்டு தூதரக ஒத்துழைப்பிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒன்று. இந்தியாவின் உளவுத்துறை நடவடிக்கைகள் வெளிநாடுகளிலும் பரந்து விரிந்துள்ள நிலையில் இப்படி சர்ச்சையான சம்பவங்கள் அரசியல் பரப்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகின்றன. இதனை எதிர்கொள்ளும் விதத்தில் இந்திய அரசும் சர்வதேச காட்சி முறைகளையும் நுட்பமாக கையாள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. சமீபத்திய சாத்தியமுள்ள நிகழ்வுகள் மற்றும் எதிர்வினைகள். இந்த அமெரிக்க நீதித்துறை வழக்கு மற்றும் அதனைச் சுற்றிய சர்ச்சைகள் இந்திய அரசியலில் மற்றொரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விகாஷ் யாதவ் மீதான குற்றச்சாட்டு மற்றும் அதனை எதிர்கொள்ளும் வழிகள் குறித்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என கூறப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.